ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறுமுய்ய அவர்கள் உரைத்தவர்கள் தாம் வாழி செய்ய மறை தன்னுடனே சேர்ந்து. இப்பாசுரமானது விஷதவாக் சிகாமணிகளான மணவாள மாமுனிகள் அருளிச் செய்திருக்கிற உபதேச ரத்னமாலையிலே இருக்கக்கூடிய பாசுரம். அதிலே அவர் தெரிவிப்பது என்னவென்னால், ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுபவர்கள் பெருமானுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய திருவாபரணங்களே இந்த பூவுலகத்தே ஆழ்வார்களாக திருவுதாரம் செய்தார்கள். அந்த ஆழ்வார்களையும் அவர்கள் வாழ வேணும் என்று அவர்களுக்கு மங்களாசாசனத்தை பண்ணி அருளிச் செயல்கள் வாழ வேணும், அவர்கள் கொடுத்து போனதான அருளிச் செயல்கள் அதாவது திவ்ய பிரபந்தங்கள் வாழ வேண்டும் என்று பாரித்தார். அந்த திவ்ய பிரபந்தங்களுக்கு வியாக்கியானம் கொடுத்து போந்த ஆச்சாரியர்கள் வாழ வேணும் என்றும் தெரிவித்தார். இப்படி எம்பெருமான் என்ன, எம்பெருமானுடைய திருமேனியிலிருந்து திருவதரித்ததான ஆழ்வார்கள் என்ன, அவர்கள் கொடுத்து போந்ததான பிரபந்தங்கள் என்ன, வேதசாரமாக இருக்கக்கூடிய பிரபந்தங்கள் என்ன, அந்த பிரபந்தங்களுக்கு கொடுத்த உரைகள் என்ன, வியாக்கியானங்கள் என்ன, இதை கொடுத்து போந்த ஆச்சாரியர்கள் என்ன, இவர்களையெல்லாம் கொண்டாடும்படியாக, ஏன்னா அவர்களை மறந்துவிட்டு நாம் பிரபந்தங்களையோ அந்த ஆச்சாரியர்களை மறந்துவிட்டு ஆழ்வார்களை மறந்துவிட்டு பிரபந்தங்களையோ ஆச்சாரியர்களை மறந்துவிட்டு அதனுடைய வியாக்கியானங்களையோ நாம் அனுபவிக்க முடியுமா என்னால் அது ரொம்ப துர்லபம். அவ்வாழ்வார்களிலே ஒரே ஒருத்தி பெண் பிள்ளையாக அவதரித்தவள் ஆண்டாள். அவ்வாழ்வார்களிலே சேர நாட்டிலே அவதரித்தவர் ஒரே ஒருத்தர். திருவஞ்சிக்களத்திலே அவதரித்தவர் குலசேகர ஆழ்வார். ராமன் ஸ்ரீ ராமாவதாரம் என்னால் அவருக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு வேற ஆளாலும் அத்தை சொல்ல ஒண்ணாது. ராமன் அப்படின்னு சொன்னாலே பரிந்து போகக்கூடியவர் குலசேகர ஆழ்வார். அவரை குலசேகர பெருமாள் என்று சொல்லுவோம்.
அதே போல் கண்ணனுக்கு கண்ணனுக்குன்னு திருவதாரம் செய்து கண்ணனையே திருக்கல்யாணம் செய்து கொள்ள வேணும் என்று ஆசைப்பட்டவள் ஆண்டாள். அவளும் ஒருத்தி பெண் பிள்ளை, இவரும் ஒருவர் சேர நாட்டிலே திருவதாரம் பண்ணினவர். அவர் பாடியது கோட்டை பற்றி பாடினார், இவள் காட்டை பற்றி பாடினாள். கோடும் காடும் அப்படின்னு வச்சுக்கலாம். திருவிற்றுவக்கோடு அப்படிங்கிறது பிரதேசம் சேர நாட்டிலே உண்டு. அந்த திருவிற்றுவக்கோடை மங்களாசாசனம் பண்ணவர் இவர் ஒருவரே. அதே போல் வடமதுரை பிருந்தாவனத்தை பிருந்தாவனம் அப்படின்னு பாடினது ஆண்டாள் மட்டுமே. பிருந்தாவனத்துக்காக பத்து பாசுரங்களை மங்களாசாசனம் பண்ணவள் ஆண்டாள். திருவித்துவக்கோடுக்காக பத்து பாசுரங்களை மங்களாசாசனம் பண்ணவர் குலசேகர பெருமாள். ஆக கோடும் காடும் என்று கொள்ளலாம். கோடு அப்படின்னு சொல்லப்படுகிற திருவித்துவக்கோடிலே உய்யவந்த பெருமாளாக பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். அதில் ஒரு பத்து பாசுரங்கள். அதில் முக்கியமாக அதாவது தருதுயரம் தடாயில் நின் சரணல்லால் சரணில்லை அப்படின்னு தொடங்குகிற பதிகம் பெருமாள் திருமொழியிலே. உன்னை தவிர வேறொன்றும் நமக்கு கதி அல்லவே அப்படின்னா அனன்ய கதி இல்லைன்னு அர்த்தம். தரு துயரம் தடாயேல், எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் உன்னுடைய சரணே சரண் என்று ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணுகிறார். தருதுயரம் தடாயேல் நின் சரணல்லால் சரணில்லை, உன்னை தவிர வேறொரு இடத்துல நாம் அந்நியகதி அப்படிங்கிறது உண்டா? இல்லையே. உன்னுடைய திருவடிகளே புகழ் என்று இருக்கக்கூடியவங்களா நாங்கள் என்ன ஆழ்வார் பாரிக்கிறார். அந்த பாசுரத்தில் ஒரு முக்கியமான பாசுரம் எல்லோருக்கும் தெரிந்தது. வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காயல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரிடும் வித்துவக்கோட்டம்மா ஆளா உனதருளே பார்ப்பனடியேனே அப்படின்னு மங்களாசாசனம் பண்ணுகிறார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால். ஒரு மருத்துவர் இருக்கார். அவர் ஏதோ ஒரு நமக்கு ஏதோ ஒரு உபாதைகள் வந்தால் இந்த மருத்துவமனையில் போகிறோம், மருத்துவரை பார்க்குறோம். அவர் சொன்னார், இல்லை இல்லை இந்த மாதிரி இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, அதில் ஏதோ வளர்ந்துருக்கு, கட்டி வளர்ந்துருக்குன்னு சொல்லுவார். சொன்ன உடனே அதை எப்படி குணப்படுத்துவது அப்படின்னு அடுத்த கேள்வி நம்ம கேட்போம். உடனே அவர் சொல்லுவார், அதில் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணிவிட்டாக்கா அத்தை எடுத்துடலாம், அதை கத்தி போட்டு அதை எடுக்க வேண்டும். எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அதில் அந்த தோல் புதிய தோல் வளர்ந்து விடும், சரியாக போடும் அப்படின்னு விடுவார். நம்ம உடனே பயப்படுவோம்.
அதைத்தான் இவ்விடத்தில் தெரிவிக்கிறார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால். ஒரு மருத்துவர் அப்படின்னு சொன்னால் அவர் நம்முடைய தோல் அந்த மாமிசத்தின் மேலே அவர் ஏதோ தீயை போட்டு காய வைக்கிறார், சுடுறார், அறுக்கிறார், என்னென்னவோ பண்ணுறார். ஆனால் அவரிடத்துல நாம் கோவித்து கொள்ளுகிறோமா? மருத்துவரா, இந்த மருத்துவர் எப்போ பார்த்தாலும் கத்தி எடுத்து வெட்டுவார் அப்படின்னு நம்ம கோச்சிக்கிறோமா? இல்லையே. அவரிடத்துல பிரியமாக போகிறோம், ரொம்ப ஆசையாக போகிறோம். பணத்தை வேற கொடுத்துட்டு வியாதியை வேற வச்சுட்டு அவர்கிட்ட ரொம்ப இன்முறுவலாக அப்படி ரொம்ப அழகாக பேசுவோம். அவர்கிட்ட அவர்கிட்ட அத்தனை நன்றி வணக்கங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு வரோமோ இல்லையோ. ஏன்? ஏன்னா எனக்கு ஏதோ சாதகமாக அவர் பண்ணுறார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால், அந்த அந்த மருத்துவர் மேலே நமக்கு ரொம்ப பாசம், நம்ம குடும்பத்தில் ஒருத்தரா அப்படின்னுங்கிற அளவுக்கு பாசம். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல். இப்போ நமக்கு அவருக்கு மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடு வருதுன்னா என்னுடைய நோயை குணப்படுத்துகிறார் அவர், அதனால அவர் மேலே அவ்வளவு ஈடுபாடு. பிரயோஜனாந்தரம் தானே, ஏதோ ஒரு பிரயோஜனம் அவருக்கு, என்னவோ எனக்கு ஒரு காரியத்தை பண்ண போகிறார், அந்த காரியத்தை பண்ணுறாருங்கிறதுனால அவர் மேலே எனக்கு பிரியம் இருக்குது. அதாவது வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல். அது மாதிரி மாயத்தால் மிளாத்துயர்திரனும் வித்துவக்கோட்டம்மா. ரொம்ப மாயம். எம்பெருமான் பண்ணக்கூடியதான இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாயம். அவன் பண்ணுறதே விளையாட்டு. அந்த விளையாட்டில் வேறு அவருக்கு ஒரு ஆசையாம், அது வேறு ஆசையாக அவர் விளையாடுவாராம். விளையாடுறதுக்கு கிடைச்சது நான் தான் கிடைச்சேனா அப்படிங்கிற அளவுக்கு தான் பெருமாள் மாயத்தை செய்கிறான். அனாதி மாயையா சுத்தகா அப்படின்னு சொல்கிறபடியே இந்த உலகத்தையே ஒரு மாயத்தாலே மயக்குகிறான். மயக்கித்தானே வச்சிருக்கார் நம்ம எல்லாரையும். எல்லாம் தெரிகிறது நமக்கு. இன்றைக்கி இப்போ இருக்கோம், நாளைக்கு இருப்போமா தெரியாது, என்றைக்கு போக போகிறோம் தெரியாது, பிறந்தது வேணால் தெரியும், என்றைக்கு போக போகிறோன்னு யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் பார்த்தா ஒரு மாயமாக தானே இருக்குது. ஆனாலும் என்ன நினச்சிக்கிறோன்னா சொஸ்தமாக நான் இருக்க போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கோமோ இல்லையோ, அதுவே ஒரு மாயம்தான். ஆஹா, மாயத்தால் மிளா துயர் தரணும் வித்துவ கோட்டமாக. ரொம்ப எனக்கு கட்டம் கொடுத்தால் மிளாத துயர், என்ன மிளா துயர் இருந்துட முடியும்? ரொம்ப கட்டம் வரலாம். அதாவது சரீர உபாதைகளாக இருக்கலாம், மனசிலே கிளேசங்களாக இருக்கலாம். இந்த உலகம்னு சொன்னால் எல்லாம் சேர்ந்து தானே இருக்குது. அப்போ இன்பம் துன்பம் எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது இன்பம் வந்தால் ஓஹோன்னு ஆனந்தம், துன்பம் வந்தால் ஓஹோன்னு வருத்தம், இதெல்லாம் தான் நமக்கு நடக்கிறது. அப்போ மாயத்தால் மீளா துயர்தரணும் வித்துவ கோட்டமா.
வித்துவக்கோட்டில் எழுந்தருள் இருக்கக்கூடிய உய்யவந்த பெருமாளே, வித்துவக்கோட்டு திருவிச்சுவக்கோடு திருவிச்சுவக்கோடுன்னு சொல்லுவாங்க இருக்கிறவா. அப்போ மாயத்தால் மிளாத்தைய துயர்தரணும் வித்துவக்கோட்டமா, எப்படி மருத்துவரானவர் நம்மளை அறுவை சிகிச்சை போட்டு அறுத்தாலும் அங்கே ஒரு துயரம், ஆனால் அவர் மேலே ஒரு ஆசை, ஒரு பிரியம், ஒரு ஆனந்தம், அதில் வேறு சம்பாவனை வேறு கொடுத்தானவருக்கு. இவ்வளவு நம்மளை அறுக்கிறாரே அவருக்கு ஆனால் சம்பாவனை கொடுக்க மாட்டேன், நீ சதையை போட்டு வெட்டினீரே, எனக்கு வலி துடிச்சுதே, எத்தனை வலி துடிச்சுது, நீர் உனக்கு வேறு காசு வேறு வந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்ல போகிறதுல கொடுத்தானோ. இப்போ மாயத்தால் அதாவது அதாவது வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மா அதாவது மாளாத காதல் மா வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல். காதல் நோயாளன், நோயாளன் இவர், இதில் வேற காதல், யார் மேலே? வைத்தியர் மேலே காதல். மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளாத்துயர் தரணும் வித்துவ கோட்டமா, ரொம்ப கட்டம் கொடுத்தா கூட உன் மேலே எனக்கு எவ்வளவு பிரியம் இருக்குது தெரியுமா, நீ மருத்துவர் மேலே எப்படி அந்த நோயாளனானவன் பிரீதியை வைத்து கொண்டிருக்கிறானோ, அவன் கத்தியை போட்டு வெட்டினாலும் அவருக்கு கட்டம் தெரியல, அவர் நமக்கு ஒத்தாசை பண்ணுறாருன்னு நன்னா தெரிகிறது இல்லையோ. அது மாதிரி தான் பெருமாளை வித்துவக்கோட்டம்மா ஆளா உனதருளே பார்ப்பனடியேனே, தேவாள் தான் எல்லா கிருபையும் செய்தருள வேண்டும்னு அடியேன் எப்பொழுதும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேனே அப்படின்னு தருதுயரம் தடாயில் நின் சரணல்லால் சரணில்லை அப்படிங்கிற அளவுக்குத்தான். அனன்ய கதி இல்லை, என்னிடத்திலே ஒன்றுமில்லை, ஆகிஞ்சன்யம், என்னிடத்துல ஒன்றும் இல்லை, கை முதலே ஒன்றும் கிடையாது, எல்லாம் நீ தான், நின் சரணல்லால் சரணில்லை அப்படின்னு அனன்யகதித்துவத்தையும் சொல்லி இப்படி ஆழ்வார் அங்கே மங்களாசாசனம் பண்ணுறார். ஆனால் இங்கே மாயம் அப்படிங்கிற சப்தம் இப்போ திருவித்துவக்கோடுக்கு மங்களாசாசனம் பண்ணவர் ஒருத்தே ஒருத்தர் தான், குலசேகர ஆழ்வார் மட்டும்தான். அதேபோல் பிருந்தாவனத்தை பாடினது ஒருத்தி தான். அதில் அவர் சொல்கிறா, ஆண்டாள் சொல்கிறது, நாட்டை படை என்ன அயன் முதலாதந்த நளிர்மா மலருந்தி வீட்டப்பண்ணி விளையாடும் விமலந்தன்ன கண்டீரே, காட்டைத் தேடி தேனுகனும் களிரும்புள்ளும் உடன்மடிய வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தை கண்டோமேன்னு பாசுரம். அப்போ நாட்டை படை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த லோகத்தை படை அப்படின்னு ஏகவச்சனத்தாலே பிரம்மாவுக்கு ஒரு ஆணை கொடுக்குறார் எம்பெருமான். ஆணை அப்படின்னா நியமனம், நியமனத்தை அவர் பேரிலே வைக்கிறார். நாட்டை படை பிரம்மாவே, சதுர்முக பிரம்மாவே, நாட்டை படை, இந்த லோகத்தை படை அப்படின்னு பெருமாள் பிரம்மாவை பார்த்து ஏகவசனத்திலே ஒரு வார்த்தை சொல்ற, நாட்டப்படைன்னு அயன் முதலா தந்த நடுர்மாமலருந்தி.
அப்படி அயன் முதலாக பிரம்மா தொடக்கமாக இந்த உலகத்தை படைத்ததான அந்த உந்திக்கு எப்பேற்பட்ட உந்தியானா நளிர்மா மலர் உந்தி, எழில் உந்தி மேலதன்னோன்னு திருப்பானாழ்வாருடைய பாசுரம். இங்கே நளிர் மா மலர் உந்தி, உந்தி மலருந்தி மாமலர் உந்தி நளிர் மாமலர் உந்தி, ரொம்ப அழகாக இருக்கான். ஏன்னா பெருமான் எத்தனை தடவை இந்த லோகத்தை செட்டி பண்ணுறானோ அத்தனைக்கு அத்தனை லோகத்திலே குழந்தை பிறக்க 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 அழகு குறைகிறது. ஆனால் எம்பெருமான் இந்த லோகத்தை எத்தனை முறைக்கு அவன் படைக்கிறானோ அத்தனை தடவையும் அவனுடைய திருமேனி அவனுடைய திரு உந்தி இருக்கே அதுக்கு ஒரு அழகு ஏற்படுகிறதாம். நளிர்மா மலருந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. வீட்டை பண்ணி விளையாடுகிறான், அதுதான் மாயம். அங்கே மாயத்தால் மிழாத்துயர்தரணும்னு சொன்னார். இங்கே நாச்சியார் சொல்லுவது வீட்டை பண்ணி விளையாடும். வீடு வீடுன்னா இந்த லோகத்தை தான் பெருமாள் இந்த லோகத்தை படைக்கிறான். அதுவே ஒரு மாயம்தானே. மாயமான இந்த லோகத்தை எம்பெருமான் படைத்து பஞ்சீகரணம் பண்ணி இதெல்லாத்தையும் படைக்கிறாரோ இல்லையோ, அப்போ ஒன்று ஒன்றா படிக்க படைக்கிறாரேன்னா இதில் எல்லாத்தையும் படைத்து இவனையும் படைத்து இந்த லோகத்தில் மக்களையும் படைத்தாரேன்னா வீட்டை பண்ணி விளையாடுகிறான். அவனுக்கு இது என்ன லீலோபகரணமாக லீலைக்கு விஷயமாக இருக்கக்கூடிய இடம்தான் இந்த லோகம். எம்பெருமான் விளையாடணும். விளையாடுறதுக்கு என்ன பண்ணலாம்? அங்கே எப்போ பார்த்தாலும் எல்லாரும் ஆனந்தமாக ஹாவு ஹாவு ஹாவுன்னு பரமபதத்தில் சேவிச்சுட்டு இருக்கா. அங்கே போய் விளையாட முடியுமா? ஏன்னா அங்கே கட்டமே கிடையாது. இங்கே தானே கட்டமெல்லாம் இருக்குது. இந்த கட்டம் இருக்கிற இடத்துல வந்து விளையாடணும் அப்படின்னு பெருமாள் ஒரு ஆசைப்பட்டாராம். அப்போ லோகவத்து லீலா கைவல்யம் அப்படின்னு சொல்கிறது போல் அது பிரம்மசூத்திரத்தில் சூத்திரத்தை சொல்லுவது போல லோகவத்து லீலா கைவல்யம், எம்பெருமான் லீலை பண்ணுகிறான். இந்த லோகத்தில் வந்து எம்பெருமான் லீலையை பண்ணுகிறானேன்னா அது அவனுக்கு பிடித்த விஷயம். அந்த பிடிக்கிற விஷயந்தான் எப்படி போகிறது நமக்குன்னா மாயமாக இருக்குது. இப்போ இந்த மாயத்தால் விழாத்தேர்தனும் வித்துவ கோட்டமான அங்கே தெரிவித்தாரே ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். இங்கே வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. அங்கே மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மிழாத்துயர்தனும் வித்துவ கோட்டம்மான் அங்கே எம்பெருமான கூப்பிடுறார், விழிக்கிறார். இங்கே வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. எம்பெருமானுக்கு மலம் மலம் அப்படின்னு சொன்னால் குற்றம் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அவனுக்கு ஒரு நாளும் தோஷமே தட்டாது. அகிலகேய பிரத்தனிய கல்யாணிக தானத்துவங்கிறது அதுதான். அவனுக்கு தோஷங்களுக்கு எதிர்த்தட்டாக அப்படின்னு அர்த்தம். தோஷங்களே இல்லை, தோஷமே அவனை தட்டாது. அமலன் ஆதிபிரான் அப்படின்னு ஆழ்வார் அமலன் விமலன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் தெரிவித்தார் இல்லையோ முதல் பாசுரத்தில் அமலனாதிபிரான்லே. அப்போ இந்த வீட்டை பண்ணி விடுகிறார்னா இந்த வீடு இந்த லோகமே எம்பெருமானுக்கு லீலை பண்ணக்கூடியதான இடம். வீட்டை பண்ணி விளையாடுகிறான். வீட்டை பண்ணி விளையாடும் விமலன். வீட்டை வச்சு நம்ம தான் கிடைச்சோமா இதுக்கெல்லாம்? இந்த லோகத்தில் விளையாடுறதுக்கு ஆள் இல்லைங்கிறதுக்காக பெருமாளுக்கு கிடைச்ச இடம் நான் தான் மாட்டேனா இதுக்கு விஷயமா? வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. நான் அதாவது காட்டை தேடி தேனுகன் தெனுகாசரணம் முடித்து, காட்டில் போய் தெனுகாசரணம் முடித்து புல்லும் அதாவது களிரும் குவலையாப்பிடத்தை முடித்து புல்லும் களிரும் உடன்முடிய அந்த பகாசுரனை முடித்து வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தே கண்டு. வேட்டையாடி வருவான் அப்படின்னா பெருமாள் வேட்டையாடி வரானாம். வேட்டையாடி வருவான்னா அங்கே பிருந்தாவனத்துக்கு போயிட்டு அழகாக பெருமாள் சாயரட்சையிலே இதெல்லாம் பண்ணுறார். லீலைகள் எல்லாம் பகல் பொழுது பூரா லீலை. சாயரட்சிக்கு எல்லாம் மாடு பசு பசுமாடு கண்ணுக்குட்டி எல்லாத்தையும் ஓட்டி கொண்டு தானும் திரும்ப வருகிறான். அப்படி இருக்கக்கூடிய பிருந்தாவனத்தை கண்டீர்களோ அப்படின்னு அந்த காட்டுக்காக வித்துவக்கோடுன்னு சொல்லப்படுகிறது உபதேசத்துக்கு மங்களாசாசனம் பண்ண பெருமை குலசேகர பெருமாளை சாரும். காடுன்னு சொல்லப்படுகிற கோடுன்னு சொன்னது திருவித்துவக்கோட்டை, காடுன்னு சொன்னது பிருந்தாவனத்தை. இந்த பிருந்தாவனத்தை பாடினதான பெருமை ஆண்டாளை மட்டுமே சாரும். திருவித்துவக்கோடு, அந்த திருவித்துவக்கோட்டுக்கு மங்களாசாசனம் குலசேகர ஆழ்வார், அதாவது குலசேகர பெருமாள். பிருந்தாவனத்துக்கு மங்களாசாசனம் ஆண்டாள். ஆஹா, கோடும் காடும் அப்படின்னு வச்சுருந்தா இந்த இரண்டு உபதேசங்களுக்கும் பிரத்யேகமாக மங்களாசாசனம் பண்ண பெருமை கொடுத்ததான குலசேகர ஆழ்வாருக்கு பல்லாண்டு பாடி ஆண்டாளுக்கு பல்லாண்டு பாடி அமைகிறேன். ஸ்ரீமதே ரமஜாமாத்ரு முனீந்திரா மகாத்மனே ஸ்ரீ ரங்கவாசினி பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.